இந்த கலிகாலத்தில் பத்தாவது வரைக்கும் கூட சரியாக படிக்கலைங்க, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த படிப்பு படிக்க முடியாத அளவுக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்றத சுகர் நாடியில் வந்து மிக எளிமையாக சொல்லும். அதாவது லக்கணத்திலிருந்து ரெண்டாம் அதிபதி, லக்கணத்திலிருந்து பத்தாம் அதிபதி, பத்தாம் இடத்தில் உச்சம் பெறும் கிரகம் அந்த புதன், படிப்புக்கு காரகனாக விளங்கக்கூடிய புதன், இந்த மூன்று பேரும் வந்து அட்டமாதிபதியினுடைய காலில் சிக்கி கொண்டால், இப்போ கன்னி லக்கணம்னு வச்சுங்களேன், அட்டமாதிபதி யார் வருவார்? செவ்வாய் வருவார். சிம்ம லக்கணமாக இருந்தால் அட்டமாதிபதி குரு. குருவினுடைய நட்சத்திரம் மூன்று இருக்குல்ல, அந்த மூன்று நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் ஏறி நிற்கிறது. அதே போல் சிம்ம லக்கணமாக இருந்தால் குரு, கன்னி லக்கணமாக இருந்தால் செவ்வாய். அப்போ செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் ரெண்டாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, பத்தாம் இடத்து உச்சம் பெறும் கிரகம் புதன். இவங்கெல்லாம் வந்து அட்டமாதிபதியினுடைய காலில் ஏறி நின்றால் பத்தாவது கூட படிக்க மாட்டார்கள் அவர்கள்.